அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மை ஏற்படக்கூடும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தந்தை வழி உறவினர்களாலும் அலைச்சல்களும் செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் சில தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு மேற்கொண்ட வகையில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. நவீன ரக மின்சாரங்கள், மின்னணு சாதனங்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சில பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதரர்களின் அன்பு ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கும். பற்று வரவு உங்களுக்கு நல்ல முறையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான பழகுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். தினமும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செஞ்சு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாகவும் உங்களுடைய பண வரவு திருப்தி தருவதாகவும் இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவ்வப்போது முன்கோபம் வந்து செல்லும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. பழைய கடன்களை தீர்க்க உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொண்டு உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. அலுவலகத்துல உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும். ஆனாலும் பாராட்டுகளும் மேலதிகாரிகளின் நற்செய்திகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி விற்பனையும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கலாம்.
பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகளை போராடி நீங்க வசூலிப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான ஒரு காலகட்டமாக கூட அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செலவுகளும் சமாளிக்க முடியாமல் நீங்க தவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலைகளே காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு சூழ்நிலையாக இருக்கு. உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பது பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வரவுக்கு மேல் செலவு வந்து உங்களை வாட்டி வதைத்தாலும் கடுமையாக உழைத்தால் அதிலிருந்து நீங்க மீண்டு வருவீங்க. சந்திரனின் நகர்வுகள் உங்களுடைய வியாபாரத்துல மந்தமான ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். சில நேரங்கள்ல முதலீடு செய்வதற்கு கையில் இருக்கக்கூடிய பணம் இல்லாமல் நீங்கள் தடுமாறுகின்ற நிலை உருவாகலாம். அந்த நேரத்துல நெருக்கமான நண்பர்கள் உதவிக்கு வருவாங்க. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்த வகையில ஒரு மனையிடத்தை நீங்க வாங்குவீங்க. புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. ஆரம்பத்துல தடங்களாக இருந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. மங்கள நிகழ்ச்சிகளுக்காக உங்களுக்கு அதிகமாக செலவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல முதலீடுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்க கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பின்னர் மனசங்கடங்கள் அகலும். சனி பதினோராம் இடத்துல இருப்பதால நீண்ட காலமாக நினைத்த வாகனத்தை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உடல் ரீதியாக உங்களுக்கு கூடிய இருந்த துன்பம் நீங்கக்கூடியதாகும். கேது ஆறாம் இடத்துல இருப்பதால போட்டிகளை நீங்க எளிதாக வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசியில பிறந்தவர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசியில அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அரசு வகை ஆதாயம் ஏற்படலாம். வங்கி மூலம் கிடைக்கும் உதவிகள் தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்கி ஆதாயம் காண முற்படுவீங்க. உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியும். தங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சி மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக கடுமையாக நீங்க உழைக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க தாமதப்பட்ட மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்புல தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குறைந்த அளவிலான உறவினர்களோடு குடும்ப விழாக்கள் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நினைத்ததை நினைத்தபடி நடக்கக்கூடியதாகும். உங்களுடைய குடும்பத்தில் நடக்க இருக்கும் சுப காரியங்கள் தாமதப்படும். அதற்காக அலைந்து திரிந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. உங்களுடைய வங்கிகளில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அரசு பணிபுரிபவர்களுக்கு பணியிடங்களில் வேலைப்பளு அதிகமாக அனும் அதிகாரிகளின் அரவணைப்பு உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு உழைப்பின் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக மற்றவர்களின் வேலைகளை தானாகவே முன்வந்து பொறுப்போடு நீங்கள் செய்யலாம். உண்மை உழைப்புக்கு காரணமாக பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. கலைஞர்கள் அது மட்டும் இல்லாமல் இலக்கியவாதிகள் ஆகியோருக்கு புதிய பட்டங்கள், பதக்கங்கள், பாராட்டுகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லும்போது வாகனங்களை இயக்கும் போது நீங்கள் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இயங்க வேண்டும். பயணங்கள் செய்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தொழில் வகையில் எதிர்பார்த்த லாபங்கள் இல்லை என்றாலும் ஓரளவு நீங்கள் சமாளித்து விடுவீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனவரவு இல்லாமல் வங்கியின் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மேச ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. உங்களுடைய ராசியில கேது, சனி, சுக்கிரன் நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்காரு. சனீஸ்வரனை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் நீங்கும். ஆதாயம் தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்துரும். எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உடல்நலனில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. வியாபாரத்தில் உண்டான போட்டிகள் விலகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தாரின் விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். நினைத்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பண வரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை சேரும். உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். லாபசனியால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகக்கூடியதாகவும் இருக்கு. சூரியனால் தடைப்பட்டிருந்த வேலைகள் நடக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.